தொழுகையை விட்டதனுடைய பாவத்தை பத்தி ரசூல்தான் உணர்த்தினாங்க அது பூமியில எவ்வளவு பெரிய விசீபத்தை உண்டாக்கு வேண்டும் அந்த ஹதீச சின்னதே ஆனால் அதை உணர்வு பூர்வமாக விளங்குறதாக இருந்தால் ஒரு உதாத ஒரு உதாரணத்தின் ஊடாகத்தான் அந்த ஹதீச விளங்க முடியும் உதாரணத்துக்கு எடுங்க எங்களில் ஒருத்தர் இருக்கிறார் அவருக்குன்ற ஒரு சொந்தமான காணியோ ஒரு வீடோ இல்லை நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க பல பேருக்கு பின்னால போய் கேட்டு பார்த்தான் ஒன்றும் ஆகதில்லை அரசியல்வாதிகளுக்கு பின்னால் அலைஞ்சி பார்த்தான் அதுவும் நடக்குதில்லை கடைசியாக முடிவெடுத்த வெளிநாட்டுக்கு போவோம் வெளிநாட்டுக்கு போய் சேர்ந்தாரு எடுக்க மாட்டான் அநேகமா பலதியாவில விட்டுருவான் பலதியாண்ட என்ன யூசி நகர சபை அங்க அடிக்கிற வெயில்ல காஞ்சி விழுகிற மலையில நலஞ்சி அங்க இருக்கிற அதிகாரிகளிடத்துல அடி வாங்கி சாப்பாடு இல்லாத நேரத்தில் பசியில இருந்து அவன் ராவு பகலாக உழைக்கிறான் அதுக்கிடையில இங்க எத்தனையோ கல்யாணங்கள் நடக்குது எந்த வைபவத்திலும் அவன் இல்ல குடும்பத்தில் மௌத்தாகி அடக்கப்படுறாங்க அவர் அந்த மையத்துகளுக்கு இல்ல ஊர்ல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது அதில எல்லாம் அவர் இல்ல மாதம் முடிய கிடைக்கிற அந்த சம்பளத்துக்கு அதை அனுப்பி அனுப்பி இங்க காரியம் பார்க்கிறார் ஏதோ ஒரு காணிய வாங்கி ஒரு வீட்டை கட்டி ஒரு வர்த்தக நிலையம் அல்லது ஒரு கடையை கட்டி சின்ன ஒரு வாகனத்தையும் பத்து வருஷத்துக்குள்ள சாதிச்சுட்டார் இப்ப ஊருக்கு திரும்பி வர்றார் எவ்வளவு காலத்துக்கு பிறகு பத்து வருஷங்களுக்கு பின்னால வர்றாரு இவர் எப்படி வர்றார் தெரியுமா தந்த ஆயுளில் பத்து ஆண்டுகளை கொடுத்துட்டு வர்றாரு தந்த ஆயுள் மட்டுமல்ல மனைவீர பத்து ஆண்டுகளை கூட கொடுத்துட்டு வர்றாரு இவர் வெளிநாட்டுக்கு போற நேரம் மனைவிக்கு வயது இருபத்தி அஞ்சு இவர் வரும்போது முப்பத்தி அஞ்சு வந்தவுடனே திருப்ப மனைவிக்கு இருபத்தி அஞ்சு ஆகாது அவளுடைய பத்து வருஷமும் போயிருச்சு போற நேரம் கையில இருந்த குழந்தை செல்லமாக பாக்குற ஆறு மாத குழந்தை பத்து வருஷம் முடிச்சிட்டு வரும்போது அவனுக்கு பத்தர வயது வந்தவுடன் அவன் மடியில ஏறுற ஆள் அல்ல எல்லாத்திரையும் பத்து வருஷத்தை கொடுத்து தான் ஒரு காணிய வீட்டை ஒரு கடையை வந்து பாக்கிறாரு இவர் என்ன அந்த ஓபனிங்குக்காக ஒரு விருந்து போட்டு குடும்பத்தை கூப்பிட்டு இருக்கிறார் எல்லோரும் வந்து சந்தோஷமாக விருந்து உண்டு கொண்டிருக்கிறாங்க இவர் ஒரு தேவைக்காக வெளியே போயிட்டு திரும்பி வர்றாரு வந்து பார்த்தா போனதை விட நிலம வித்தியாசமாக இருக்குது அந்த கடை இடிந்து விழுந்திருக்குது வாகனத்தில கடையும் இல்ல வாகனமும் இல்ல வீடு இடிந்து விழுந்திருக்குது குடும்பத்திற மேல முழு வீடும் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இடிபாடுகளுக்குள்ளால ஜனாஜாக்களை கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க திடீரென்று வந்து இந்த காட்சிய கண்டவுடன் அந்த மனிதனின் உள்ளத்தில வருகிற கவலை அளவு என்ன பத்து வருடம் குடும்பத்தின் காலத்தை செலவழித்து சிரமப்பட்டு கட்டிய இந்த வீடும் வாகனமும் ஒரே நேரத்தில் ரப்பு எடுத்துக்கொண்டானே கொண்டானே எவ்வளவு கவலைப்படுவான் அவன் இயலாமையில சொல்லுவான் நாம் மட்டும் ஏன் மிஞ்சினேன் எனக்கும் சேர்த்து போயிருக்கலாமையே ஹசூருல்லா சல்லாஸ்லம் சொன்னாங்க புகாரியில இடம் பெறக்கூடிய ஹதீஸ் ஒரு அசரு தொழுகையை நீங்க விட்டீங்கன்னா இவருக்கு வருகிறது போல கவலை வருமாம் ஒரு அசரு தொழுகை விட்டீங்கன்னா சுபகை எல்லாம் சொல்லல அசர சொன்னாங்க ஒரு அசு தொழுகை தப்பி விடுமோ தொழுகையை விடுறதுக்கு எவருடைய காரணம் எந்த பெரிய மகானுக்கும் தொழுகையை விட முடியாது எந்த காரணத்தையும் சரியத்தை ஏற்றுக்கொள்ளாது யாருக்கு அசு தொழுகை தப்பி விடுமோ அவரது குடும்பமும் செல்வங்களும் அழிக்கப்பட்டதை போல நான் இதை மேலோட்டமாக மொழிபெயர்த்துட்டு போயிருந்தா இந்த உணர்வு உங்களுக்கு வந்திருக்காது உதாரணம் சொன்ன பிறகு சொன்னதனால அந்த வருத்தம் கொஞ்சம் தெரியுது இப்படி பட்டோலையில எத்தனை அசறுகள் இருக்கும் அப்ப சுபகுக்கு என்ன வரும் இத வார்த்தையால சொல்லிட்டு ரசூலுல்லாவுக்கு அந்த நிலமை ஒரு ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு போர் நடக்குது உஹது போர் ரசூலுல்லாவுடைய சாச்சா கொலை செய்யப்படல படுகொலை செய்யப்படுறான் கண்களால பாக்குறதுக்கு இயலாத நிலைமை சில ஹதீஸுகள்ல இருக்குது தபராணில ரசூலாவுக்கு மூணு நாள் முகத்துல சிரிப்பே வரைகிறோம் அது ஒரு இழப்பல்ல வலதுகை உடைந்தது போல ஒரு நிலைமை இருந்தாலும் அந்த நேரத்துல படுகொலை செய்தவரையோ அவரை பின்னால இருந்து தூண்டினவர்களையோ ரசூலா லானத்து செய்யல சாபமிடலை அதுக்கு அடுத்த வருஷம் ஹிஜிரி நாளில் இன்னும் சிலரின் கருத்துப்படி ஹிஜிரி அந்தில் மதீனாவிலே அகலி போர் ஹந்தக் யுத்தம் நடக்குது அகலி போர் என்று ஏன் சொன்னது பத்தாயிரம் பேர் மதினாவில வந்து இறங்கிட்டார்கள் ஒரு அடியாக அடிச்சு இஸ்லாத்தை தொடர்ச்சி போடுவோம் அகலி போர் அவர்களை ஆயுதத்தால எதிர்கொள்கிற சக்தி ரசூர்ல்லா சாபாக்களுக்கு இல்லை குறைஞ்சபட்சம் ஊருக்குள்ள எதிரிகளை வரவிடாம பிரதான வழிகளில் பெரும் கிடங்குகளை தோண்டினார்கள் அதுதான் அகலி என்ற பெயர் வந்து சார் இந்த கிடங்குகளை தோண்டுகிற நேரத்தில் எதிரிகளோடு அவ்வப்போது மோதல்கள் வெடித்து கொண்டிருந்தது அவர்கள் கல்லுகளை வீசுறது அம்புகளை வீசுறது இப்படி ஒரு நாள் சண்டை போயிட்டே இருந்து மகிழ்வு நேரம் ஆகி போயிடுச்சு அசரு தொழல இதுவும் சகையில் புகாரில இருக்கு நாங்கள் என்ன என்ன சொல்வோம் சமாதானம் செய்து கொள்வோம் ரசூலுல்லா புட்பால் உதய உதய் பந்தாட்டம் விளையாட போய் அசர் ஆகல வியாபாரத்தில் ஈடுபட்டதால் அல்ல

இவர்களுடைய வீடுகளையும் அல்லா நெருப்பால நெறக்கட்டும் கபறுகளும் பத்தட்டும் வீடுகளும் பத்தட்டும் ஏ நபியந்து பாராமல் என்னோட சண்டை பிடிச்சதுக்காக அல்ல புனிதமான மதீனாவை அடிக்கிறதுக்கு வந்ததுக்காக அல்ல காரணத்தையும் சேர்த்தே சொன்னாங்க தொழுகையை தொழவிடாம எங்களோட கவனத்தை திருப்பினதுக்காக தான் இப்ப பாருங்க முந்தைய ஆண்டில ஹதரத் ஹம்சா ரதி அல்ல கொல்லப்பட்ட காட்சியை கண்ட வராத ஒரு கவலை அசரு தொழுகையை விட்ட போது ரசூருல்லாவுக்கு வந்ததனால் லானத்து செய்திருக்கிறாங்க தொழுகையை விடுறதே சாதாரண பாவம் அல்ல உணவுடைய வழிகள் நின்று போறதுக்குரிய முசீமத் தொழுகையை விடுறதுல இருக்குது தொழுகையை விடுறதுல இருக்குது ஆக முல்லாத பாவம் மனிதனை பிச்சைக்காரன் ஆக்கிற பாவம் மனிதனுடைய செல்வத்தை பிள்ளைகளுக்கு அனுபவிக்க விடாமல் தடுக்கிற ஒரு பாவம் தொழுகை வர்றது இதனால இந்த தொழுகை வர்றது ஒரு சாதாரண பாவமாக நினைக்காது இந்த பாவம் எல்லாம் எங்களை இன்றும் தண்டித்துக் கொண்டும் கஷ்டம் கொடுத்து கொண்டும் இருக்கிறது